அனைவருக்கும் வணக்கம். ஒரு சாதாரண குடும்பத்தில் வசதிகளுடைய அளவு வந்து அதிகரிக்க அதிகரிக்க அங்கே வந்து பல சிக்கல்லாம் உருவாகுங்க. பணம் சேர சேர, சொத்து சேர சேர பல சிக்கல்களை அந்த குடும்பம் சந்திக்கிறதுல ஒரு யதார்த்தமான உண்மையாக என்னுடைய அனுபவ ரீதியாக நிறைய பார்த்துருக்கிறேன். ஏன்னா அந்த சொத்து அதிகரிக்க அதிகரிக்க என்ன காரணமாக இருக்குன்னா இந்த ஆசைகள் தான். இந்த ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க சொத்துக்கள் ஏறும், பணம், அது வசதி வாய்ப்பு எல்லாமே வந்து சேர்ந்தாக்களும். ஆனால் மறைமுகமாக அவர்களுக்கு பல தொந்தரவுகள், நிம்மதியின்மை, தூக்கமின்மை இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. இதுதாங்க யதார்த்தமான உண்மை. அதே போல் இது ஒரு குடும்பத்தை பொறுத்த மட்டும் இல்லை, அதே நேரத்தில் இந்த கட்சியை பொறுத்தவரையில் ஒரு கட்சியை க கட்டி வழி நடத்துவது என்பது எவ்வளவு சிரமமான, எவ்வளவு பெரிய வேலை என்பதை அரசியல் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு வேலை. ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த உழைப்பாளர்களை, இந்த பாட்டாளி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி புதிய கட்சி தொ தொடங்கி அவர் செய்த போராட்டங்கள் எல்லாம் வந்து மறந்துட முடியாது. பொங்குன சோத்துக்கு மாங்காய் வைக்க வந்துட்டான்டா அப்படின்னு சொல்கிற ஒரு பழமொழிலாம் இருக்குது. அதை போல தான் தன் மகனுக்கு வந்து வாய்ப்புகள்லாம், மந்திரி வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்த அதையே தப்புன்னு உணர்ற ஐயா அவருடைய மனப்போக்கை பார்க்கின்ற பொழுது நியாயமாக ஒரு மனநிலையை தான் நான் பார்க்கின்றேன். இன்றைக்கி கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியுடைய தலைமை ஒன்று தான், தலைவர் நான் தான், போட்டு உடைக்கிறாரு, நான் தான், நீ என்ன தான் நடைபணம் போனாலும் எதுவும் நடக்காதுப்பா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது அவருடைய உண்மையான எண்ணங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பின் தன்மையை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை உணர்கின்ற பொழுது அது நியாயமாக தான் எனக்கு படுகிறது. நீங்களும் பார்வையாளர்களும் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் ஐயாவுடைய உணர்வு, அவருடைய உழைப்பு சரியானதாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.